அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. அதாவது இன்றைய பேப்பர் 10.11.2024 தினமலர் நாளிதழில் RTI சம்பந்தமாக ஒரு விஷயம் வெளியாகி இருக்கிறது. இது அநேகமாக எல்லோரும் படிச்சிருப்பாங்க. என்னடா பத்திரிகை செய்தி வந்து லட்சக்கணக்கில் வெளியே போகுது. இருந்தாலும் அதில் முக்கியமான செய்தி, அதில் தலைப்பு என்னென்னா, வருவாய் ஊரக வளர்ச்சித் துறைகளுக்கு வரும் RTI மனுக்கள் அதிகம். உள்ளே என்ன செய்தி போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, மதுரை நவம்பர் 10, வருவாய்த்துறை ஊரக வளர்ச்சித் துறைகளிலிருந்து ஆணையத்திற்கு மேல்முறையீட்டு மனுக்கள் அதிக அளவில் வருகிறது என மாநில தகவல் ஆணையர் செல்வராஜ் மதுரையில் தெரிவித்தார். மதுரையில் ஏதோ ஆய்வுக் கூட்டம் நடந்திருக்கும் போல், அதில் வந்து மதுரை RTI Selvaraj அவர் வந்து கமிஷனராக இருக்கிறார் போல், அவர் தெரிவித்தார்னு போட்டிருக்கிறாங்க. மதுரை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டம் RTI குறித்த விழிப்புணர்வு கூட்டம் நடந்தது. வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சி, சமூக நலத்துறை, மாநகராட்சி, காவல்துறையை சேர்ந்த 200 அலுவலர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின் மாநில தகவல் ஆணையர் செல்வராஜ் கூறியதாவது: சரியான பதில் கொடுத்தால் ஆணையத்திற்கு மக்கள் வரமாட்டார்கள், விண்ணப்பம் குறைந்துவிடும். RTIக்கு விண்ணப்பம் போடுறதுனா என்னென்னா, நம்மகிட்ட ரிப்ளையே கொடுக்காம சில டிபார்ட்மெண்ட்ஸில் இந்த மாதிரி லேட் பண்ணுவாங்க. எந்த அப்ளிகேஷன் கொடுத்தாலுமே வந்து 30 டேஸ்க்குள்ளே அவங்களுக்கு உரிய பதில் கொடுக்கணும்னு ஒரு ஜீவோ இருக்குது. ஜீவோ நம்பர் வந்து 99. ஆனால் எந்த அலுவலகத்துலையும் இதை பின்பற்றுறதில்லை. நம்ம குறையாக சொல்வதற்கில்லை. இதில் என்ன சொல்லியிருக்குன்னு பார்ப்போம். சரியான பதில் கொடுத்தால் ஆணையத்திற்கு மக்கள் வரமாட்டார்கள், விண்ணப்பம் குறைந்துவிடும், உங்களுக்கும் எங்களுக்கும் வேலை குறைந்துவிடும். பதில் கொடுக்க வேண்டியது பொது தகவல் அலுவலரின் வேலை. ஒரு அப்ளிகேஷன் வந்துச்சுன்னா ஒரு ஆஃபீஸில் RTI application வாங்குறதுக்குன்னு ஒரு ஆஃபீஸர், ஸ்பெசிஃபைடு ஆஃபீஸர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் மனுக்கள் வாங்கும் அதிகாரம் பெற்ற செகண்ட் லெவல் ஆஃபீஸர். அவர் தான் இருப்பார். இப்போது தாலுகா ஆஃபீஸ்னு எடுத்துக்கிட்டு, தாசில்தார் ஆஃபீஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹெட் குவார்ட்டர்ஸ் டிடியாக இருக்கவர் தான் பொதுவாக எல்லா தாலுகா ஆஃபீஸ்கள்லேயும் பொது தகவல் அலுவலராக இருப்பார். அதே மாதிரி பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸ்னு எடுத்திங்கன்னா மேனேஜர் லெவல், பிடிஓக்கு அடுத்த செகண்ட் லெவல் ஆஃபீஸர் தான் பொது தகவல் அலுவலராக இருப்பார். அப்புறம் என்னென்னு பார்ப்போம். மனுதார் நிலையிலிருந்து பொது தகவல் அலுவலர் தகவல்களை சரியான பதிலை மனுதாருக்கு கொடுக்க வேண்டும். கேள்விக்கு பதில் இங்கு இல்லை என கூறாமல் எங்கே கிடைக்கும் என தெளிவாக கூற வேண்டும். சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தருக்கு வந்து ஒரு RTI application போட்டாங்கன்னா, இது எங்களுக்கு சம்மந்தம் இல்லையா அப்படின்னு ஒரு பதில் கொடுக்குறது. ஆனால் அதை அப்படி கொடுக்கக்கூடாது. RTIயில் அந்த மாதிரி விதிகள் கிடையாது. சம்மந்தப்பட்ட அலுவலர் யாரோ அவருக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு அந்த தகவலை வந்து உங்கள் மனு வந்துச்சுங்க, இன்னாருக்கு சம்மந்தப்பட்ட அலுவலரான இன்னாருக்கு நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம் மேல் நடவடிக்கைக்கு அப்படிங்கிற பதில் தான் கூறணும் அப்படிங்கிறது ஜென்ரலாக அந்த RTI ரூல்ஸ்லேயே இருக்குது. அதனால் உங்கள் துறை சம்மந்தப்பட்ட கேள்வி இல்லை என்றால் மனுவை திருப்பி அனுப்பாமல் 5 நாட்களுக்குள் சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி அந்த அலுவலருக்கும் மனுதாரருக்கும் தெரிவிக்க வேண்டும். அந்த ஆஃபீஸருக்கு டைரெக்டாக இங்கேருந்தே RTI தப்பாக ஒருத்தருக்கு அப்ளிகேஷன் கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஆஃபீஸர் என்ன பண்ணணும், உடனடியாக அதை வந்து சம்மந்தப்பட்ட அலுவலருக்கு அனுப்பிச்சி போட்டு அந்த காப்பி ஆஃப் the அந்த அவரை அது குறித்த இன்டிமேஷனை வந்து மனுதாரருக்கும் தெரிவிக்கணும். 5 நாட்களுக்குள் சம்மந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி அந்த அலுவலருக்கும் மனுதாரருக்கும் தெரிவிக்க வேண்டும். பொது தகவல் அலுவலர் தகவல் உரிமை சட்டத்தில் பதிலளிக்கவில்லை என்றால் சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும். RTIக்குன்னு இயர்மார்க் பண்ண ஆஃபீஸர் யாரோ அவர் உரிய நாளைக்குள்ள 30 டேஸ்க்குள்ளே பதில் கொடுத்தாகணும். கொடுக்கலன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அவர் மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் போட்டாங்க. ஒவ்வொரு அரசு துறை அலுவலகம் முன்பு பொது தகவல் அலுவலரின் விவரங்கள் இடம்பெற வேண்டும். இப்போ போஸ்ட் ஆஃபீஸ் போனீங்கன்னா அங்கே வந்து போட்டு வச்சுருக்காங்க. இப்போ தலவளம் போஸ்ட் ஆஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா மதுரையை பொறுத்த மட்டும் பொது தகவல் அலுவலர் இன்னார் அப்படின்னு பெரிய போர்டில் அவர் நேம் போட்டு வச்சுருக்குறாங்க. அதை மாதிரி ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் பொது தகவல் அலுவலர் யார் அப்படிங்கிற தாலுகா ஆஃபீஸ் போனீங்கன்னா இன்னார் பொது தகவல் அலுவலர்னு எழுதி வைக்கணும். இல்லை கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸ் போனீங்கன்னா அங்கே எழுதி வச்சுருக்கணும். இல்லை டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்னா யாருக்கு RTI மனு கொடுக்குறது அப்படிங்கிறத பொது தகவல் அலுவலர் இந்த அலுவலகத்தை பொறுத்த மட்டும் இன்னார் தான் அப்படின்னு எழுதி வைக்கணும். அதுதான் சொல்கிறார். ஒவ்வொரு அரசு துறை அலுவலகம் முன்பு பொது தகவல் அலுவலரின் விவரங்கள் இடம்பெற வேண்டும். தகவல் உரிமை சட்ட மனுக்களுக்கு 30 நாட்களுக்குள்ளும் மேல்முறையீட்டு மனுக்களுக்கு, அதாவது அப்பீல் 45 டேஸ் 45 நாட்களுக்குள்ளும் பதில் அளிக்க வேண்டும். 30 நாட்களுக்குள் பொது தகவல் அலுவலர் பதில் தராவிட்டால் மேல்முறையீடு செய்யாமல் நேரடியாக ஆணையத்திற்கு அனுப்பலாம். என்ன புகார் மனுவாக கருதி நடவடிக்கை எடுக்கப்படும். ஆன்லைனில் எந்நேரமும் மனுக்களை பதிவு செய்யலாம். இப்போ ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்துருச்சு போல் தெரியுது, முந்தியெல்லாம் கிடையாது. சமீபத்தில் RTI கூட ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்துருச்சுன்னு சொல்கிறார். இதில் ஆணையத்திற்கு மாதந்தோறும் சராசரியாக 300 மனுக்கள் வருகிறது. இது இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. என்னோடய ஜனங்கள்கிட்ட குறைபாடுகள் அதிகமாக போச்சு. சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு கேட்டால் அவங்க சரியான பதில் கொடுக்கறது இல்லைங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. நிறைய பேர் கொடுக்குறாங்க, கொடுக்காம இல்லை. கொடுக்காத ஆஃபீஸர்களை பற்றி புகார் போகிறதுனால அவர் சொல்கிறார் 300 மனு சராசரியாக வருது எவ்ரி மந்த் அப்படிங்கிறார். வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறைகளிலிருந்து ஆணையத்திற்கு மேல்முறையீட்டு மனுக்கள் அதிக அளவில் வருகிறது. ஏன் இந்த காணொலின்னா, இது வந்து வருவாய்த்துறையிலையும் ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேயும் தான், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லாம் அதிகமான அப்பீல் பெட்டிஷன்ஸ் பார்த்தா அவருக்கு. அவர் வந்து ஃபஸ்ட் லெவல் அதிகாரி இல்லை, second level, second appeal authority தான் RTI commissioner. அவங்க ஆஃபீஸுக்கே 300 மனு மாதம் மாதம் வருதியா அப்படிங்கிறார். அடுத்ததாக போக்குவரத்து அலுவலகத்திலிருந்து மனுக்கள் அதிகமாக வருகிறது. RTO regional transport department சம்மந்தமாக வருதான். அதிகாரிகள் சரியான பதிலை கொடுத்திருந்தால் ஆணையத்திற்கு மனுக்களே வராது.
சிலர் காலம் கடந்து பதிலளிக்கின்றனர், அதுவும் தவறு என்றார். 30 டேஸ் ஃபிக்ஸட்னா 30 டேஸ்க்குள்ளே RTI application உண்டான அவருக்கு அந்த சம்மந்தப்பட்ட மனுதாருக்கு பதில் கொடுத்தே ஆகணும். அப்படி இல்லைன்னா அவர் அப்பீல் போகிறதுக்கு he has every right. அதை வச்சு அவர் வந்து அப்பீல் அப்பலட் அத்தாரிட்டி யாரோ அவருக்கு ஃபஸ்ட் அப்பீல் கொடுக்கலாம். ஃபஸ்ட் அப்பீல் கொடுத்து அதுலேயும் அவருக்கு வந்து சரியான பதில் 45 டேஸ்க்குள்ளே கிடைக்கலன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நேராக கமிஷனர்கிட்ட போயிடுவார். RTI commissioner சென்னையில் இருக்குது. அவர் தான் செல்வராஜ் தான் வந்து நடத்தியிருக்கிறார். இங்கே வந்து ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் மாதிரி போட்டிருப்பாங்க போல் தெரியுது. மதுரை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டம் RTI குறித்த விழிப்புணர்வு கூட்டம் நடந்ததுன்னு போடுறாங்க பேப்பரில். அதனால் இதெல்லாம் மக்கள் மனதில் வச்சுக்கிட்டு யாருக்கும் குறைபாடுகள் நிறையா இருந்து ஆஃபீஸர்கிட்ட பெண்டிங்காகவே இருக்குது ரொம்ப வருஷமாக அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் RTI application கொடுக்கலாம். அதுக்காக சும்மா நாமக்கே வாஸ்தை எதுக்கு எடுத்தாலும் RTI போகக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கும் வேலை இருக்கும்ல ஆஃபீஸர்களுக்கும். அதனால் கோரிக்கை நிறைவேறாத மனுதாரர்கள் தங்களது கோரிக்கை இது வரைக்கும் நான் ஆஃபீஸர்கிட்ட பெண்டிங்காக தான் உட்காந்துக்கிட்டு இருக்கு, நானும் பல தடவை போய் மனு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்கிற நிலையில் உள்ளவங்க தங்களோட கோரிக்கை மனுவின் பேரில் இறுதி நடவடிக்கை எடுத்து முடிக்கப்படாத அலுவலர்களை குறித்து RTI மனு கொடுக்கலாம். கொடுத்து அதுக்கு வந்து ஒரு 10 ருபீஸுக்கு உண்டான அதுக்குன்னு உண்டான ஸ்டாம்ப் ஒட்டணும். ஸ்டாம்ப் ஒட்டி RPADயில் அனுப்பணும். அக்னாலஜ்மெண்ட் டியூ போட்டிங்கன்னா தான் சம்மந்தப்பட்டது நபருக்கே அக்னாலஜ்மெண்ட் வந்து சேரும். வந்து சேர்றதை வச்சுக்கிட்டு என்றைக்கு அந்த டெலிவரி ஆகிருக்கு அந்த ஆஃபீஸருக்கு அப்படிங்கிற தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதிலிருந்து 30 டேஸ். ஒருவேளை சம்மந்தப்படாமல் ஒரு ஆஃபீஸருக்கு அனுப்பிச்சிட்டு 30 டேஸ்னு கணக்கு வைக்கக்கூடாது. 30 டேஸ்க்கு மேலே ஒரு ஆஃபீஸர் சம்மந்தப்படாமல் இருந்திருந்தாருன்னா அவர் இன்னொரு டிபார்ட்மெண்ட் யாருக்கு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டாக அவருக்கு அனுப்பிச்சிட்டு தகவல் கொடுக்கணுங்கிறது RTI ரூல்ஸில் இருக்குது. எனவே இதெல்லாம் பின்பற்றி RTI பற்றிய விழிப்புணர்வினை அனைவருக்கும் தெரிவிக்கும்படி மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் அனைவருக்கும் தெரிவிக்கும் செய்தியாக மாவட்ட தலைவர் இந்த காணொலி மூலம் தெரிவித்துக் கொள்கிறார். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.